Hello friends, welcome to Kalvi TV. நான் உங்கள் ஆஷிக். இந்த வீடியோவில் நம்ம ஆகஸ்ட் மாதத்துடைய முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஒவ்வொரு வாரமும் முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்துடைய கரண்ட் அஃபேர்ஸ் தான். ஸ்பெஷலாக இந்த வீடியோவில் நம்ம ஆகஸ்ட் மாதத்தில் தமிழ்நாட்டில் என்னென்ன முக்கியமான நிகழ்வுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத தான் வந்து நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் எந்த எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ரோல் வந்து ப்ளே பண்ணுது. நம்ம கல்வி டிவியில் உங்களுக்கு ரெகுலராக கரண்ட் அஃபேர்ஸ் அப்டேட் வந்து கொடுத்துட்ருக்கோம். அதை மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம தமிழ்நாடுடைய கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் என்ன அப்படின்னா, தமிழக அரசாங்கம் வந்து ஒரு மெகா ரூரல் ஹெல்த் கேம்ப் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. என்ன பேரில் அப்படின்னா, நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படிங்கிற இந்த ஒரு பேரில் நம்மளுடைய தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கிராமப்புற பகுதிகளில் ரூரல் ஹெல்த் கேம்ப்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா கிராமங்களில் அந்த அளவுக்கு மருத்துவ வசதிகள் இருக்காது இல்லையா? ஸோ அதனால் தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படிங்கிற இந்த ஒரு திட்டத்துக்கு கீழே கிராமங்களில் மருத்துவ குழுவை அனுப்பி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு, குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா முதியோர்கள், அதே மாதிரி அந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர்கள் இருக்காங்களே, எஸ்சி எஸ்டி இந்த மாதிரியான பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பழங்குடியின மக்கள்லாம் தமிழகத்தில் எந்தெந்த பகுதிகளில் அதிகமாக இருக்காங்களோ அவங்களுக்கு தேவையான ஹெல்த் கேர் செக்கப் பண்ணுறதுக்காக இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படிங்கிற இந்த திட்டம் தொடங்கியிருக்காங்க. இது மூலியம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு 1000த்திற்கும் மேற்பட்ட, ஓகேங்களா, ஒரு 1000த்திற்கும் மேற்பட்ட ஹெல்த் கேம்ப் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இதில் பிபி, அதே மாதிரி ஹார்ட் செக்கப்பு, பிரசவ மெட்டர்னல் செக்கப், இந்த மாதிரி எல்லா விதமான செக்கப்பும் வந்து பண்ணுறாங்க. ஆல்ரெடி தமிழக அரசாங்கம் நிறைய முக்கியமான ஹெல்த் கேர் ஸ்கீம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. கோவிட் சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இல்லம் தேடி மருத்துவம் அப்படிங்கிற திட்டம் வந்து பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி நம்மை காக்கும் 48 அப்படிங்கிற திட்டம் வந்து பண்ணியிருந்தாங்க. ரீசெண்டாக பெண்களுக்கு வந்து doctor Muthulakshmi maternal benefit scheme அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இந்த மாதிரியான நிறைய ஹெல்த் இனிஷியேட்டிவ் பண்ணதுனால நம்மளுடைய தமிழக அரசாங்கம் வந்து நித்தி ஆயோக் ரிலீஸ் பண்ணக்கூடிய மருத்துவ குறியீட்டில், நித்தி ஆயோக்குடைய இந்தியா லெவலில் உள்ள ஹெல்த் கேர் இண்டெக்ஸில் இந்தியா லெவலில் தமிழ்நாடு 3வது இடத்துல இருக்குது. இதை பற்றி ரீசெண்டாக குரூப் 2 எக்ஸாமில் கேள்வி வந்து வந்திருந்தது இல்லையா? தமிழக அரசாங்கம் இவ்வளோ முக்கியமான விஷயங்கள்லாம் பண்ணுறதுனால தான் நித்தி ஆயோக்குடைய இந்த ரிப்போர்ட்டில் தமிழகம் 3வது இடத்துல இருக்குது. ஸோ அப்போது இந்த திட்டம் வந்து என்னைக்கு ஆரம்பிக்கப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் கேள்வி கேட்கலாம். இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படிங்கிற இந்த ஒரு திட்டம் வந்து ஆகஸ்ட் 2ஆம் தேதி நம்மளுடைய முதல்வர் அவர்கள் தொடங்கி வச்சுருந்தாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான திட்டம், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து தமிழக அரசாங்கம் ஒரு முக்கியமான ஆகஸ்ட் மாதம் வந்து ரெண்டு முக்கியமான கொள்கைகள், ரெண்டு முக்கியமான பாலிசிஸை தமிழக அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. அதில் முதல் பாலிசி என்ன அப்படின்னா, Tamil Nadu state policy for transgender. தமிழக அரசாங்கம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருநங்கைகளுக்காக ஒரு கொள்கையை கொண்டு வந்திருக்காங்க.
இந்தியா லெவல் எடுத்துட்டிங்கன்னா தமிழகம் திருநங்கைகளுக்காக நலத்திட்டங்கள் செய்கிறதுல ஒரு முன்னோடி மாநிலமாக இருக்காங்க. இதுக்கு முன்னாடி 2008ஆம் ஆண்டு நம்மளுடைய தமிழக அரசாங்கம் திருநங்கைகளுடைய நலனுக்காக திருநங்கைகள் நல வாரியம், டிரான்ஸ்ஜெண்டர் வெல்ஃபேர் போர்டு அப்படிங்கிற ஒரு போர்டை வந்து கொண்டு வந்தாங்க. இந்தியாலேயே முதல் முதல்ல திருநங்கைகளுக்காக நல வாரியம் அமைத்த ஒரு மாநிலம் வந்து தமிழ்நாடு 2008ஆம் ஆண்டு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா மாநிலங்கள் திருநங்கைகள் நல வாரியம் வந்து அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த திருநங்கைகள் நல வாரியம் என்னைக்கு கொண்டு வந்தாங்களோ அந்த தினத்தை நம்ம தமிழக அரசாங்கம் திருநங்கைகள் தினமாக, டிரான்ஸ்ஜெண்டர் டேவாக நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். அதே மாதிரி இப்போது போன பட்ஜெட்டில் கூட 2025 பட்ஜெட் கூட பார்த்திங்க அப்படின்னா திருநங்கைகளுக்கான ஸ்காலர்ஷிப் ஸ்கீம் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி அரசு பள்ளியில் 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை படித்த திருநங்கைகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அவங்க காலேஜ் படிக்கிறதுக்கான ஸ்காலர்ஷிப் இப்போ ஆல்ரெடி நமக்கு தமிழ் புதல்வன், அதே மாதிரி புதுமை பெண் அப்படிங்கிற ரெண்டு திட்டம் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு திட்டத்தில் எந்த திட்டத்தில் வேணாலும் திருநங்கைகள் சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பு மட்டும் இருந்தாங்க. அந்த வகையில் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டிரான்ஸ்ஜெண்டருக்கான ஒரு பாலிசியை கொண்டு வந்திருக்காங்க. இந்த பாலிசியை பொறுத்தவரை இதில் நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அதில் முதல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நபர் அவங்க மூன்றாம் பாலினத்தவரா இல்லையா, அவங்க வந்து திருநங்கையா இல்லையா அப்படிங்கிறத அவங்களையே செல்ஃப் டிக்ளேர் பண்ணிக்கலாம். அவங்களே சுயமாக நான் வந்து திருநங்கை தான், நான் வந்து திருநங்கை இல்லை அப்படிங்கிறத அவங்க வந்து சுயமாகவே முடிவெடுத்துக்கிறதுக்கான அதிகாரம் கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் அவங்க திருநங்கையா இல்லையா அப்படிங்கிறத முடிவு பண்ணுறதுக்கு ஒரு மெடிக்கல் கமிட்டி ஒன்று போடுவாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மெடிக்கல் கமிட்டி வந்து போடுவாங்க. அந்த மெடிக்கல் கமிட்டி அந்த பர்டிகுலர் நபரை பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு அந்த நபர் திருநங்கையா இல்லையா அப்படிங்கிறதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஆனால் தமிழக அரசாங்கம் இந்த கொள்கையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னுமே திருநங்கைகளுக்கு இந்த மாதிரி மெடிக்கல் டெஸ்ட்டோ மெடிக்கல் சர்டிஃபிகேஷனோ தேவை கிடையாது. அவங்க அவங்கள சுயமாக திருநங்கை அப்படிங்கிற மாதிரி உணர்றாங்க, அவங்க திருநங்கைன்னு ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள என்ன பண்ணிக்கலாம், அவங்கள திருநங்கைன்னு சொல்லிக்கலாம் அப்படிங்கிறதான் இதோட முதல் விஷயம். அடுத்து இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, திருநங்கைகளுக்கான சொத்துரிமை. இந்தியாவில் நம்மளுடைய அந்த வாரிசுரிமை சட்டம்லாம் இருக்கு இல்லையா, அந்த சட்டம் படி பெற்றோருடைய சொத்து யாருக்கு தான் உரிமை இருக்குது அப்படின்னா, ஒன்று டாட்டர் இல்லைனா சன், மகன் இல்லை மகள், இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான், ஆண் பெண் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் வந்து பெற்றோருடைய சொத்துல பங்கு இருக்குது. இப்போது தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநங்கைகளுக்கும் பெற்றோருடைய சொத்துல பங்கு இருக்குது அப்படிங்கிறத இந்த பாலிசி மூலியமாக சொல்கிறாங்க. இதுக்காக இதை வந்து நம்ம நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான சட்டம் Hindu Succession Act and Indian Succession Act அப்படிங்கிற இந்த இரண்டு சட்டத்தையும், Hindu Succession Act, Indian Succession Act அப்படிங்கிற இந்த ரெண்டு சட்டமும் மத்திய அரசாங்கத்துறை சட்டம். இதில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இதை மாற்றம் பண்ணுறதுக்காக, இதில் திருநங்கைகளுக்கும் சொத்து உரிமை உண்டு அப்படிங்கிறத நடைமுறைப்படுத்துறதுக்காக இதை மாற்றம் பண்ணி இதில் மாற்றம் கொண்டு வர சொல்லி நம்ம மத்திய அரசாங்கத்துக்கு தமிழக அரசாங்கம் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது ஒரு நபர் வந்து ஆண்லேருந்து பெண்ணாக மாறுறாங்க, அவங்க திருநங்கையை ஆண்லேருந்து பெண்ணாக மாறுறாங்க, இல்லை பெண்லேருந்து ஆணாக மாறுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறையா இந்த மெடிக்கல் சர்ஜரி இதெல்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த சர்ஜரி ஈஸியாக கிடைக்கிற மாதிரியும் தமிழக அரசாங்கம் வழிவகை வந்து பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு எஜுகேஷன். ஸோ அவங்களுக்கு வந்து எஜுகேஷன், அவங்களுக்கு தேவையான ஹெல்த் கேர். அதே மாதிரி திருநங்கைகள் மெயினாக ஃபேஸ் பண்ணுற விஷயம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. அப்படி வேலைக்கு போனாலும் அந்த இடத்துல நிறைய பேர் அவங்கள அப்யூஸ் பண்ணுறாங்க, கம்பெனிஸ் வந்து அவங்க வேலைக்கு கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி அவங்கள ஒர்க் பிளேஸில் டிஸ்கிரிமினேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான நிறையா விஷயங்கள் வந்து தமிழக அரசாங்கம் இதில் கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த திருநங்கைகளோட நலனுக்காகவே முக்கியமான அமைப்புகள் எல்லாமே வந்து ஒரு நபர் அமைக்கணும் அப்படிங்கிறதையும் இதில் வந்து சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான திட்டம். 2025 ஆகஸ்ட் மாதம் தமிழக அரசாங்கம் திருநங்கைகளுக்கான ஒரு கொள்கையை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அடுத்து தமிழக அரசாங்கம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து போட்டிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு, கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள், கல்லூரி முடித்த மாணவர்களுக்காக தமிழக அரசாங்கம் நான் முதல்வன் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க 2021ஆம் ஆண்டுலேருந்து. இந்த நான் முதல்வன் திட்டத்துக்கு கீழே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டு முக்கியமான விஷயம். ஒன்று, கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள், கல்லூரி முடித்த மாணவர்களுக்கு திறன் மேம்பாடு, ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்காக அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கக்கூடியது ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா யார் யாரெல்லாம் competitive exam, UPSC, TNPSC, SSC இந்த மாதிரியான போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மாணவர்களுக்கு தேவையான கோர்சஸ்ஸு, அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப்லாம் கொடுக்குறதுக்கு ரெண்டு கேட்டகரி பண்ணுறாங்க. இப்போது இந்த நான் முதல்வனில் ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுக்குறாங்களா, திறன் மேம்பாடு, அதில் எக்கச்சக்கமான விஷயங்கள். இப்போ ரீசெண்டாக என்னென்ன ஸ்கில்லாம் ட்ரெண்டிங்கில் இருக்கோ, artificial intelligence, gaming, game development, software development, coding, இந்த மாதிரி இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ஸ்கில்ஸில் மாணவர்களுக்கு வந்து பயிற்சி இது பண்ணுறாங்க. அந்த வகையில் இப்போ தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு முக்கியமான கம்பெனி கூட அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. என்ன கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூகுள் ப்ளே. கூகுள் ப்ளே இருக்குல்ல, நம்ம இப்போ ஃபோனில் ஒரு ஆப் தேவை அப்படின்னா எங்கே போய் அதை பதிவிறக்கம் பண்ணுறோம்? அதை கூகுள் பேயில் தானே போயிட்டு டவுன்லோட் பண்ணுறோம். ஸோ அந்த கூகுள் பே, அதுக்கப்புறமா Unity for game development, Unity for game development அப்படிங்கிற அமைப்பு கூடயும் கூகுள் ப்ளே கூடயும் நம்ம தமிழக அரசாங்கம் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா இந்த நான் முதல்வன் திட்டத்துக்கு கீழே தமிழக அரசாங்கம் கல்லூரியில் இறுதி வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள், குறிப்பாக இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கு இல்லையா, கணினி அறிவியல், இதில் இறுதி ஆண்டு படிக்கக்கூடிய ஒரு 250 மாணவர்களை தமிழக அரசாங்கம் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு இந்த கேமிங் டெவலப்மெண்ட் சம்மந்தமாக எப்படி வந்து இந்த கேம் உருவாக்குறது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக இல்லை, கேம் அப்படிங்கிற இண்டஸ்ட்ரி வந்து எப்போவுமே செழிப்பாக தான் இருக்குது. நம்ம சின்ன வயசுல இருந்த காலகட்டத்திலையும் கேமிங் அப்படிங்கிறது இருந்துச்சு, இப்போயும் கேமிங் இருக்குது, ஃபியூச்சர்லேயும் கேமிங் வந்து இன்னும் அட்வான்ஸாக நிறைய விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா. அதனால இந்த கேம் எப்படி டெவலப் பண்ணுறது, கேம் எப்படி பில்டு பண்ணுறது அப்படிங்கிற ட்ரைனிங்காக 250 பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு யார் ட்ரைனிங் கொடுக்க போகிறா அப்படின்னா கூகுள் ப்ளே, அப்புறம் யூனிட்டி ஃபார் கேம்ஸ் அப்படிங்கிற இந்த அமைப்பு தான் வந்து இதுக்கான இது எல்லாமே வந்து பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்காக அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. நம்மளுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இருக்காங்க இல்லையா, அவங்க முன்னிலையில் இந்த அக்ரிமெண்ட் வந்து தமிழக அரசாங்கத்திற்கும் இந்த இரண்டு நிறுவனங்கள் Google Play, Unity for game அப்படிங்கிற இந்த இரண்டு நிறுவனங்களுக்கும் இடையில அக்ரிமெண்ட் சைன் பண்ணப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா செமிகண்டக்டருக்காக ஒரு முக்கியமான விஷயம் பண்ணுறாங்க. இப்போது நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருட்கள்லையுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா செமிகண்டக்டர். நம்ம பயன்படுத்தக்கூடிய டிவியில், மொபைல் ஃபோனில், லேப்டாப்பில், இந்த மாதிரி என்னென்னலாம் வந்து மின்சாரம் சம்மந்தமான உபகரணங்கள் பயன்படுத்துகிறோமோ, எலக்ட்ரானிக் காம்போனன்ட்ஸ் வந்து பயன்படுத்துகிறோமோ, டிவைசஸ் வந்து பயன்படுத்துகிறோமோ, அதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செமிகண்டக்டர் சிப் தான் அதிகமாக இருக்கும். இப்போது தமிழ்நாட்டை இந்த சிப் உற்பத்தியில், செமிகண்டக்டர் உற்பத்தியில் ஒரு முன்னணி மாநிலமாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தமிழக அரசாங்கம் இதற்கான ஒரு தனியாக ஒரு தொழில் கொள்கை, ஒரு பாலிசி வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த சிப் சம்மந்தமான விஷயங்கள், செமிகண்டக்டர் சம்மந்தமான விஷயங்களில் ட்ரைனிங் ப்ரொவைட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தமிழக அரசாங்கமும் ஐஐடி மெட்ராஸும் சேர்ந்து, ஸோ சென்னையோடைய ஐஐடி பல்கலைக்கழகம் இருக்கு இல்லையா, so Indian Institute of Technology IIT மெட்ராஸும் நம்ம தமிழக அரசாங்கமும் சேர்ந்து ஸ்கூல் ஆஃப் செமிகண்டக்டர், ஓகேங்களா, இந்த செமிகண்டக்டருக்கான ஒரு பள்ளியை தொடங்கியிருக்காங்க. எங்கே அப்படின்னா ஐஐடி மெட்ராஸில், ஓகேங்களா. ஸோ ஐஐடி மெட்ராஸில் ஸ்கூல் ஆஃப் செமிகண்டக்டர் அப்படிங்கிற இதை வந்து ஆகஸ்ட் 1, 2025 தொடங்கியிருக்காங்க. இந்தியாவிலேயே முதல் முதல்ல அந்த செமிகண்டக்டர் சம்மந்தமான விஷயங்களுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கு, செமிகண்டக்டர் சம்மந்தமான விஷயங்களுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய முதல் ஒரு இன்ஸ்டிடியூட்டாக இந்த ஸ்கூல் ஆஃப் செமிகண்டக்டர் அப்படிங்கிற இது வந்து இருக்குது. இது எங்கே இருக்குது? ஐஐடி மெட்ராஸில் தமிழக அரசாங்கமும் ஐஐடியும் சேர்ந்து வந்து பண்ணுறாங்க. இது மூலியமாக என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா இளைஞர்களுக்கு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு செமிகண்டக்டர் எப்படி உற்பத்தி பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான பயிற்சி, அதே மாதிரி செமிகண்டக்டர் சம்மந்தமான ரிசர்ச் பண்ணுறதுக்கான ஒரு லேப் எல்லாமே வந்து கொண்டு வர போகிறாங்க. இதற்காக முதல் கட்டமாக 100 கோடி ரூபாய், இதற்காக முதல் கட்டமாக 100 கோடி ரூபாயை நம்ம தமிழக அரசாங்கம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இதில் ஒரு 4500க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு, தமிழ்நாட்டில் கூடிய இளைஞர்களுக்கு செமிகண்டக்டரில் ட்ரைனிங் வந்து கொடுக்க போகிறாங்க. 2லேருந்து 6 வாரம் வரை ட்ரைனிங் வந்து கொடுக்கறதுக்காக இது வந்து கொண்டுறாங்க. இதில் செமிகண்டக்டர் உற்பத்தி பண்ணுறதுக்கான எல்லா அட்வான்ஸ்டான விஷயங்கள், அதே மாதிரி செமிகண்டக்டர் சம்மந்தமான விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறதுக்கு என்னென்ன அட்வான்ஸ்டு லேப் இதெல்லாம் தேவையோ எல்லாமே இருக்கக்கூடிய இந்த ஸ்கூல் ஆஃப் செமிகண்டக்டர் அப்படிங்கிற இதை தமிழக அரசாங்கமும் ஐஐடி மெட்ராஸும் சேர்ந்து ஐஐடி மெட்ராஸில் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து சென்னை போலீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ரிஃபார்ம் வந்து பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா நம்ம சென்னை போலீஸில் இனிமேல் 45 வயதிற்கு மேலான பெண் காவலர்கள் இருக்காங்க இல்லையா, உமன் போலீஸ், அவங்க என்ன கேட்டகரியில் இருந்தாலும் சரி, அவங்க வந்து ஒரு ஹெட் கான்ஸ்டபிளாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பிசியாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு இன்ஸ்பெக்டராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எந்த லெவலில் இருந்தாலும் சரி, 45 வயதிற்கு மேற்பட்ட பெண் போலீஸார்களுக்கு இனிமேல் சென்னை போலீஸ் என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா நைட் டியூட்டி போட மாட்டாங்க. ஸோ இதுக்காக ஒரு ஆணையை நம்மளுடைய சென்னை கமிஷனர் இருக்கக்கூடிய ஏ அருண் அவர்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. எப்போ அப்படின்னா ஆகஸ்ட் 7ஆம் தேதி. எந்த கேட்டகரியில் இருந்தாலும் சரி 45 வயதுக்கு மேலே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நைட் டியூட்டி வந்து கிடையாது. அவங்க வந்து இன்ஸ்பெக்டராக இருக்கலாம், இல்லை சப் இன்ஸ்பெக்டராகவோ, இல்லை வந்து ஸ்பெஷல் சப் இன்ஸ்பெக்டராகவோ ஹெட் கான்ஸ்டபிளோ எந்த இதாக இருந்தாலும் சரி, அவங்க சென்னை சிட்டி போலீஸில் இருக்காங்க, ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இனிமேல் நைட் டியூட்டி கிடையாது. பட் எல்லாத்துக்கும் கிடையாது, 45 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு. ஏன் அப்படின்னா அவங்க இத்தனை ஆண்டுகள் அவங்க சர்வீஸில் சேர்ந்ததுலேருந்து ஒரு 15 வருஷமோ இல்லை 20 வருஷமோ தமிழ்நாடுடைய போலீஸ்க்காக நிறையா உழைச்சிருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய உழைப்பை அங்கீகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு விஷயத்தை நம்ம சென்னை போலீஸ் வந்து பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ எக்ஸாமில் எங்கே உள்ள போலீஸ் அப்படின்னு கேட்டாங்கன்னா சென்னை போலீஸ் வந்து 45 வயதிற்கு மேற்பட்டவங்களுக்கு. ஸோ அடுத்து தமிழக அரசாங்கம் ஒரு ரொம்ப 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 ஒரு முக்கியமான கொள்கையை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. என்ன அப்படின்னா Tamil Nadu state education policy, Tamil Nadu மாநில கல்விக் கொள்கை அப்படிங்கிற இந்த ஒரு கொள்கையை அறிமுகப்படுத்துகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை கல்வி எடுத்துட்டோம் அப்படின்னா இரண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று பள்ளிக்கல்வி, ஒன்று பள்ளிக்கல்வித்துறை, இன்னொன்று உயர்கல்வி அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாட்டுடைய இந்த கல்வியை ரெண்டாக பிரிச்சிருக்காங்க இல்லையா? இப்போது முதல் கட்டமாக தமிழக அரசாங்கம் தமிழ்நாடு ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி வந்து எதுக்காக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பள்ளி கல்விக்காக, ஸ்கூல் எஜுகேஷனுக்கான ஒரு மாநில கல்விக் கொள்கையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதோடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னா, நம்ம மத்திய அரசாங்கம் 2020ஆம் ஆண்டு எப்போ 2020ல் நம்முடைய மத்திய அரசாங்கம் ஒரு கல்விக் கொள்கை வந்து கொண்டு வர்றாங்க. அந்த கல்விக் கொள்கைக்கு பேர் என்ன அப்படின்னா நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி 2020, தேசிய கல்விக் கொள்கை 2020 அப்படிங்கிற ஒரு கல்விக் கொள்கையை வந்து கொண்டு வர்றாங்க. அதை பல மாநிலங்கள் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. பட் நம்ம தமிழக அரசாங்கம் அதை அக்செப்ட் பண்ணலை. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அதில் ஹிந்தியை ப்ரொமோட் பண்ணுற மாதிரியும் மித்த மொழிகளை தமிழ் மாதிரியான இந்த சவுத் இந்தியாவில் பேசப்படக்கூடிய மொழிகளை அழிக்கிற மாதிரி மும்மொழி கொள்கை அப்படிங்கிற ஒரு கொள்கை வந்து அதில் குறிப்பிட்டிருந்தது. மும்மொழி கொள்கை அப்படின்னா ஒவ்வொரு ஸ்கூல்லையும் என்ன பண்ணோம் அப்படின்னா இங்கிலீஷு, அந்த அங்கே உள்ள மதர் டங்கு, அதுக்கப்புறமா ஹிந்தி, இந்த மாதிரி 3 மொழிகளை கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதா இது. பட் நம்ம தமிழ்நாடு வந்து 1970களிலிருந்து அண்ணா அவர்கள் சிஎம்ஆ இருந்ததுலேருந்து நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய கொள்கைக்கு பேர் என்ன, இருமொழி கொள்கை. நம்ம இங்கிலீஷு, தமிழ், இது ரெண்டும் தான் வந்து நம்மளுடைய ஸ்கூலில் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இதுக்காக தமிழக அரசாங்கம் என்ன பண்ணாங்க அப்படின்னா 2021ல் புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தோன்னே தமிழ்நாட்டில் ஒரு கமிட்டி ஒன்று போடுறாங்க. என்ன கமிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுடைய புதிய கல்விக் கொள்கையை வந்து ஃப்ரேம் பண்ணுறதுக்கான ஒரு கமிட்டியை 2022ஆம் ஆண்டு போடுறாங்க. யாருடைய தலைமையில்? ஜஸ்டிஸ் டி முருகேசன். ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, எக்ஸாமில் கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. டி முருகேசன் அப்படிங்கிற ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜோடைய தலைமையில் தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, ஒரு கமிட்டி வந்து போடுறாங்க. இந்த கமிட்டியோடைய பரிந்துரையின் அடிப்படையில், தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம தமிழக அரசாங்கம் ஆகஸ்ட் 8ஆம் தேதி, தேதி வந்து நோட் பண்ணிக்கோங்க, சப்போஸ் எக்ஸாமில் கேட்டாலும் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆகஸ்ட் 8ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு தமிழ்நாட்டுடைய கல்விக் கொள்கையை வந்து போடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, முக்கியமாக தமிழக அரசாங்கம் இந்த கல்விக் கொள்கையில் இரு மொழி கொள்கையை ஃபாலோ பண்ணுறாங்க. மத்திய அரசாங்கத்துடைய மும்மொழி கொள்கைக்கு மாற்றமாக இதில் இருமொழி கொள்கை வந்து ஃபாலோ பண்ணப்படுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க தமிழக அரசாங்கம் இந்த 2020ல் மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த அந்த நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி வந்து ஏற்கலை.
அது மட்டும் இல்லாமல் இனிமேல் இந்த யூஜிக்கான அட்மிஷன், நீங்கள் டிகிரி சேர போகிறீங்க அப்படின்னா அதுக்கான அட்மிஷன் வந்து நீங்கள் 11வது 12வது இது ரெண்டில் எடுக்கிற மார்க்கை பொறுத்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி, என்ட்ரன்ஸோ இல்லை எதுவுமோ இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எதுக்குமே என்ட்ரன்ஸ் கிடையாது. ஓகேங்களா? இனிமேல் காமனாக தமிழ்நாட்டில் எந்த காலேஜில் நீங்கள் சேரணுனாலும் என்ட்ரன்ஸோ எதுவுமே தேவையில்லை. நீங்கள் 11th எடுக்கிற மார்க்கு, 12th எடுக்கிற மார்க்கு இதை வச்சு தான் பண்ண போகிறாங்க. இனிமேல் உங்களுக்கு காலேஜ் சீட் வந்து கொடுக்க போகிறாங்க. அதே மாதிரி பப்ளிக் எக்ஸாம், நம்ம இதுக்கு முன்னாடி மத்திய அரசாங்கம் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 3, 5, 8 இந்த 3 வகுப்புகளுக்கும், அதே மாதிரி 11ஆம் வகுப்பு, இந்த 4 வகுப்புகளுக்கும் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் எக்ஸாம் வந்து கொண்டு வந்தாங்க. எப்படி வந்து 11வது 12வதுக்கு முன்னாடி பப்ளிக் எக்ஸாம் இருந்துச்சோ அதே மாதிரி இப்போ என்ன பண்ணாங்க, ரீசெண்டாக நம்ம மத்திய அரசாங்கம் வந்து 3வது 5வது 8வது இந்த மாணவர்களுக்கும் வந்து பப்ளிக் எக்ஸாம் கொண்டு வந்தாங்க இல்லையா? ஆனால் நம்ம தமிழக அரசாங்கம் இந்த கல்விக் கொள்கையில் அதை கேன்சல் பண்ணிட்டாங்க. இனிமேல் தமிழ்நாட்டில் 3வதுக்கு 8வது வகுப்பு, 5வது வகுப்புக்கெலாம் பப்ளிக் எக்ஸாம் வந்து இருக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. பட் 11வது 12வதுக்கு எப்போவுமே 10, 11, 12க்கு வந்து எப்போவுமே இருக்க போகுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசாங்கம் ஒரு முக்கியமான கோரிக்கை வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னா 1950களில் நம்மளுடைய அரசியல் அமைப்பு நடைமுறைக்கு வரும்போது கல்வி அப்படிங்கிறது நம்ம மாநில அரசாங்கத்துடைய பட்டியலில் தான், ஸ்டேட் லிஸ்ட்டில் தான் இருந்துச்சு. பட் அதை என்ன பண்ணுறாங்க, 1970களில் ஸ்டேட் லிஸ்ட் இருந்ததை மறுபடியும் கன்கரண்ட் லிஸ்ட் பொதுப்பட்டியலுக்கு வந்து மாற்றுறாங்க. பொதுப்பட்டியல் இருக்கிறதுனால இப்போ கல்வியில் மத்திய அரசாங்கமும் வந்து சட்டம் இயற்றலாம், மாநில அரசாங்கமும் சட்டம் இயற்றலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால நிறைய கன்ஃபியூஷன் இஷ்யூஸ்லாம் வருது இல்லையா? அதனால தமிழக அரசாங்கம் என்ன கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னா திரும்பவும் திரும்பவும் இந்த கல்வி அப்படிங்கிற விஷயத்த நம்ம மாநில பட்டியலுக்கே கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசாங்கம் கோரிக்கை வந்து இந்த இதில் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இது ஒரு முக்கியமான டார்கெட் என்ன அப்படின்னா தமிழ்நாட்டுடைய அந்த என்ரோல்மெண்ட் ரேஷியோ இருக்கு இல்லையா, அதை 72லேருந்து 100% கொண்டு போகணும். +2 உடைய அந்த என்ரோல்மெண்ட் வந்து இப்போ கரண்ட்டில் 72% இருக்குது, அதை 100% கொண்டு போகணும் அப்படிங்கிறதான் தமிழக அரசாங்கத்துடைய முக்கியமான நோக்கமாக இருக்குது. இந்த கல்விக் கொள்கை அப்படிங்கிறது முக்கியம். இது யாருடைய பரிந்துரை, எந்த கமிட்டியோட பரிந்துரையினால போடப்பட்டது அப்படின்னா ஜஸ்டிஸ் டி முருகேசன் கமிட்டி அவங்களுடைய பரிந்துரையினால தான் இந்த ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி வந்து கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து நம்முடைய தமிழக முதல்வர் ரீசெண்டாக ஒரு முக்கியமான திட்டம் தொடங்கி வச்சிருந்தார். ஆகஸ்ட் 12ஆம் தேதி நம்மளுடைய தமிழக முதல்வர் அவர்கள் தண்டையார்பேட்டையில் தாயும் மாணவர் திட்டம் அப்படிங்கிற இந்த ஒரு திட்டத்தை தொடங்கி வச்சுருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா, நார்மலாக நம்ம ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம ரேஷன் கடைக்கு தான் போய் பொருட்கள் வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த தாய் மாணவர் திட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா இரண்டு வகையான மக்களுக்கு, ஒன்று யாருன்னா யார் யாரெல்லாம் 70 வயதுக்கு மேற்பட்டிருக்காங்களோ, 70 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு, அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள், டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பீப்புள் இருக்காங்கல்ல, இந்த இரண்டு கேட்டகரி ஆஃப் பீப்புளுக்கும் தமிழக அரசாங்கம் அவங்களுடைய வீட்டு வாசல்லையே போய் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய வீட்டு வாசல்லையே போயிட்டு அவங்களுக்கான ரேஷன் பொருட்களை வழங்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்காக உள்ள ஒரு திட்டம் தான் இந்த திட்டம். இதில் எப்போ போய் வழங்குவாங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் செகண்ட் சாட்டர்டே அண்டு சண்டே, ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனி ஞாயிறு இருக்குல்ல, இந்த இரண்டு நாட்களில் அந்தந்த ரேஷன் கடைக்கு உட்பட்ட பகுதிகளில் அங்கே இருக்கக்கூடிய 70 வயதுக்கு மேற்பட்டவர்கள், அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் இவங்களை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு வீடு தேடி போயிட்டு ரேஷன் பொருள் கொடுக்கறதுக்காக உள்ள ஒரு திட்டத்துக்கு பேர் தான் என்ன அப்படின்னா தாயும் மாணவர் திட்டம் அப்படிங்கிற இந்த ஒரு திட்டம். ஓகே, ஸோ அடுத்து ரீசெண்டாக நம்முடைய மத்திய அரசாங்கத்துடைய Ministry of Statistics and Programme Implementation, அந்த புள்ளியியல் துறை அமைச்சகம் இருக்காங்க இல்லையா, இவங்க ஒரு ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்தியாவில் எந்தெந்த மாநிலங்கள் பொருளாதார வளர்ச்சியில் எந்த லெவலில் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ரிப்போர்ட்டு. இந்த ரிப்போர்ட்டில் இந்தியாவிலேயே அதிக பொருளாதார வளர்ச்சி கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. 2025 தமிழ்நாட்டுடைய எஸ்ஜிடிபி growth, அதாவது ஸ்டேட் ஜிடிபி growth வந்து எவ்வளோ இருக்குது, மாநிலத்துடைய மொத்த மாநில உற்பத்தி எவ்வளோ இருக்குது அப்படின்னா 11.9%, 11.19%. தமிழ்நாடுடைய இந்த ஜிடிபி growth அப்படிங்கிறது 11.19 அப்படிங்கிற இந்த லெவலில் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப அதிகம். இந்தியாவில் இதுவரை எந்த மாநிலமே இப்போ ரீசெண்டாக எந்த மாநிலமே என்ன பண்ணல அப்படின்னா இரட்டை இலக்கு வளர்ச்சி வந்து அடைஞ்சதே கிடையாது. தமிழக அரசாங்கம் இதுக்கு முன்னாடி 2010-11 13% வரை தமிழ்நாடு பொருளாதார வளர்ச்சி இருந்துச்சு. அதுக்கப்புறமா திரும்ப கிட்டத்தட்ட ஒரு 14 வருஷம் கழித்து தமிழக அரசாங்கம் இரட்டை இலக்கு வளர்ச்சிக்கு வந்து போயிருக்கு. ஸோ தமிழ்நாடுடைய அந்த ஜிடிபியோட மதிப்பு எவ்வளோ இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட 17,32,189 கோடி, 17,32,189 கோடி தமிழ்நாட்டுடைய இது வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதேமாதிரி தமிழ்நாட்டுடைய இந்த பெர் கேபிட்டா என்எஸ்டிபி வந்து 3,61,619. அதேமாதிரி தமிழ்நாடு வந்து இந்த தனிநபர் வருமானத்தில் தமிழகம் மூன்றாவது இடத்துல இருக்காங்க. முதல் இடத்துல கர்நாடகா, தெலுங்கானாலாம் இருக்காங்க. அதுக்கப்புறம் மூன்றாவது இடத்துல இருக்காங்க. அதே மாதிரி தமிழக அரசாங்கத்துடைய முக்கியமான டார்கெட் என்ன அப்படின்னா 2030 தமிழ்நாட்டை 1 ட்ரில்லியன் பொருளாதாரமாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிறதான் தமிழ்நாட்டுடைய ஒரு முக்கியமான டார்கெட் இருக்குது. அடுத்து ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து நம்மளுடைய தமிழக அரசாங்கம் சிங்கார சென்னை அப்படிங்கிற கார்டு, சிங்கார சென்னை கார்டு அப்படிங்கிற இந்த ஒரு கார்டை கம்பல்சரி ஆக்குறாங்க. இந்த சிங்கார சென்னை கார்டு அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா இது வந்து நேஷனல் காமன் மொபிலிட்டி கார்டு. நீங்கள் இப்போது மெட்ரோக்கு ஒரு தனி கார்டு, பஸ்ஸுக்கு ஒரு தனி கார்டு, அந்த மாதிரிலாம் தேவையில்லாமல் ஒரே கார்டை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா தமிழ்நாடு சென்னைக்குள்ளே எங்கே வேணாலும் நீங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா சிங்காரை சென்னை கார்டு அப்படிங்கிற இந்த ஒரு கார்டு. இதை வந்து நீங்கள் மெட்ரோவில் பயன்படுத்தலாம். அதே மாதிரி இந்த எலக்ட்ரிக் ட்ரெயின் இருக்குல்லையா, அதில் வந்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் தனித்தனியாக நீங்கள் எதுவுமே கார்டு வச்சுக்காமல் ஒரே கார்டை வச்சு எல்லாத்துக்கும் பயன்படுத்துறதுக்கான இந்த சிங்கார சென்னை மெட்ரோ கார்டை தமிழக அரசாங்கம் ஆகஸ்ட் 1, 2025 நடைமுறைப்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து குலசேகரப்பட்டினம் ஸ்பேஸ் போர்ட். நம்ம தமிழக அரசாங்கம் வந்து குலசேகரப்பட்டினம் இருக்கு இல்லையா, தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம், இந்த இடத்துல ஒரு ஏவுதளம் வந்து மத்திய அரசாங்கம் நம்மளுடைய Ministry of Science and Technology வந்து அமைக்கிறாங்க. இது 2026 2027 அடுத்த வருஷம் இது வந்து ரெடி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ISRO தலைவர் வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கு எவ்வளோ ஃபண்டிங் பண்ணுறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 985.96 கோடி ரூபாய் இதுக்கான ஃபண்ட் வந்து அலோகேட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கான எல்லா விஷயங்களும் இதுக்கான லேண்ட் அக்வேட் பண்ணி கொடுக்குறது எல்லாமே தமிழக அரசாங்கம் ப்ராப்பராக பண்ணிட்டாங்க. இப்போ இது ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அடுத்த வருஷம் இது நடைமுறைக்கு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த குலசேகரப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய ஏவுதளம் வந்து எதுக்காக அப்படின்னா, நம்ம ISRO, நம்ம இஸ்ரோவில் ஒரு 4 வகையான ராக்கெட் வந்து இருக்குது. ஸோ முதல் வந்து GSLV, PSLV, அதுக்கப்புறம் SSLV தான் வந்து மெயினாக பயன்படுத்தக்கூடியது. இதில் GSLV, PSLV இதெல்லாம் பெரிய பெரிய சேட்டலைட்டை கொண்டு போகிற அளவுக்கு உள்ள ராக்கெட். ஓகேங்களா? இது ஏவுறதுக்கான ஏவுதளம் வந்து ஸ்ரீஹரிகோட்டாவில், ஆந்திர பிரதேசத்தில் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்கு இல்லையா, சதீஷ் தவான் ஸ்பேஸ் சென்டர். பட் இப்போது இந்த குலசேகரப்பட்டினத்தில் எதுக்கு கொண்டு வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ISRO கிட்ட SSLV small satellite launch vehicle, என்னது SSLV small satellite launch vehicle அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன ராக்கெட் வந்து இருக்குது. 500 கிலோக்கு கீழே நம்ம சேட்டலைட் அனுப்புகிறோம் அப்படின்னா அதுக்கு இந்த small satellite launch vehicle use பண்ணி தான் வந்து அனுப்புவோம். ஓகேங்களா? 500 கிலோகிராம், 300 கிலோகிராம் இந்த மாதிரி அனுப்புறதுக்காக. ஸோ இதுக்கு பிரத்யேகமாக இந்த SSLV வந்து ஏவுறதுக்காக குலசேகரப்பட்டினத்தில் நம்மளுடைய தமிழக அரசாங்கம் ஒரு ஏவுதளத்தை கொண்டு வர்றாங்க. அடுத்து Maulana Abul Kalam Azad research centre. So Maulana Abul Kalam Azad, இந்தியாவுடைய முதல் கல்வி அமைச்சராக இருந்த மௌலானா அபுல் கலாம் ஆசாத் இருக்கார் இல்லையா, இவருடைய பேரில் ஒரு ரிசர்ச் சென்டரை நடத்திட்டு வர்றாங்க. ஸோ இந்த ரிசர்ச் சென்டரை இப்போ புதுச்சேரி, அதுக்கப்புறமா இன்னும் புதுசாக 4 லொக்கேஷனில் எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணுறாங்க. நம்ம தமிழ்நாடு பக்கத்தில் புதுச்சேரிலையும் இன்னும் 4 இடத்துல புதுசாக எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு நம்மளுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர், கலாச்சாரத்துறை அமைச்சகம் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து இது பண்ணுறாங்க. இது எதுக்காக அப்படின்னா முக்கியமாக ரிசர்ச் பண்ணுறதுக்காக. இது வந்து சவுத் ஏஷியாவை பற்றி, அதே மாதிரி தமிழ்நாட்டில் அந்த சோழ வம்சம் எப்படி இருந்துச்சு, இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி ரிசர்ச் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்க, இது வந்து மௌலானா அபுல் கலாம் ரிசர்ச் ஸ்டேஷனை பாண்டிச்சேரியிலையும் வந்து கொண்டு வர்றாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து சென்னை ஜேர்னல் இன்ஸ்டியூட், தமிழ்நாட்டில் இந்த பத்திரிகை மற்றும் இதழியலுக்காக ஒரு நிறுவனம், பத்திரிகை மற்றும் இதழியல் படிப்புகளுக்காக, பத்திரிகை மற்றும் இதழியல் படிப்புகளுக்காக தமிழக அரசாங்கம் ஒரு நிறுவனம் வந்து கொண்டு வர்றாங்க. அதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா சென்னை ஜேர்னலிசம் இன்ஸ்டியூட் அப்படிங்கிற இது. இதை நம்மளுடைய முதல்வர் அவர்கள் ஆகஸ்ட் 25ஆம் தேதி எங்கே திறந்து வச்சுருக்காங்க அப்படின்னா கோட்டூர்புரத்தில். ஸோ கோட்டூர்புரத்தில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி இந்த சென்னை ஜேர்னலிசம் இன்ஸ்டியூட், எனது சென்னை ஜேர்னலிசம் இன்ஸ்டியூட் அப்படிங்கிற இந்த ஒரு இன்ஸ்டியூட்டை திறந்து வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷம் பிஜி கோர்சஸ், ஒரு வருஷம் பிஜி டிப்ளமோ கோர்சஸ் வந்து இங்கிலீஷ் மற்றும் தமிழில் இந்த பத்திரிகை சம்மந்தமான படிப்புகள், இதழியல் சம்மந்தமான படிப்புகள், முக்கியமாக இப்போ ஆன்லைனில் டிஜிட்டல் மீடியாலாம் வருது இல்லையா, இது சம்மந்தமான படிப்புகள், பத்திரிகை சம்மந்தமான இதழியல் சம்மந்தமான படிப்புகளுக்கு இது வந்து பண்ணுறாங்க. இதில் டிவி, ரேடியோ, அதே மாதிரி பிரிண்ட், இந்த மாதிரி எல்லா விஷயத்த சம்மந்தமான பத்திரிகையாளர்களுக்கும் பயிற்சி கொடுக்கறதுக்காக இந்த ஒரு விஷயத்தை தமிழக அரசாங்கம் தொடங்கியிருக்காங்க. அடுத்து நீலகிரி மென்டல் ஹெல்த் ரெஜிஸ்ட்ரேஷன். தமிழக அரசாங்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா state mental health authority mandate registration for mental health establishment in Nilgiri. So நீலகிரியில் இருக்கக்கூடிய இந்த மனநல காப்பகங்கள் இது எல்லாத்தையுமே வந்து ப்ராப்பராக கவர்மெண்ட் கிட்டே இது பண்ணணும், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஆனால் ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுறாங்க. மென்டல் ஹெல்த் ஆக்ட் 2017 அப்படிங்கிற இந்த ஆக்டு கீழே என்ன பண்ணணும், நீங்கள் தனியாக ஒரு மனநல காப்பகமோ ஏதோ வைக்கிறீங்க அப்படின்னா அதுவும் ரிஜிஸ்டர் பண்ணணும். இப்போது நீலகிரியில் இருக்கக்கூடிய எல்லா மனநல காப்பகங்களையும் ரிஜிஸ்டர் பண்ண சொல்லி தமிழக அரசாங்கம் வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து தமிழக அரசாங்கம் தமிழ்நாடு சுகாதார அறக்கட்டளை, தமிழ்நாடு ஹெல்த் ட்ரஸ்ட் அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமைப்பு வந்து இப்போது நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி தமிழ்நாட்டுடைய ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு யாராச்சும் டொனேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த டொனேஷன், இந்த கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி மூலியமாக நிறைய பேர் டொனேஷன்லாம் கொடுப்பாங்க. நிறைய பெரிய பெரிய கம்பெனிஸ் வந்து ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு டொனேஷன்லாம் கொடுப்பாங்க. இப்போது இந்த ஃபண்டை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் தான் மேனேஜ் பண்ணிப்பாங்க. பட் இனிமே இந்த ஃபண்டை மேனேஜ் பண்ணுறது யார் அப்படின்னா தமிழ்நாடு ஹெல்த் ட்ரஸ்ட் அப்படிங்கிற தமிழ்நாடு சுகாதார அறக்கட்டளை, தமிழ்நாடு சுகாதார அறக்கட்டளை அப்படிங்கிற இந்த அமைப்பு தான் என்ன பண்ண போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டை வந்து மேனேஜ் பண்ண போகுது. ஸோ அதுக்காக தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த அமைப்பை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ சிஎஸ்ஆர் அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் வந்து ஒரு நல்ல அமௌண்ட்டில் ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க அவங்களுடைய ப்ராஃபிட்டில் 2% என்ன பண்ணணும், இந்த மாதிரி சோஷியல் செக்டார் ஸ்கீமுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ அதில் இந்த மாதிரி நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கும் வந்து ஃபண்டு கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து தமிழ்நாடு பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஃப்ளாக்ஷிப் ஸ்கீம். தமிழக அரசாங்கம் காலை உணவு திட்டம் வந்து வழங்குறாங்க இல்லையா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள், குறிப்பாக பிரைமரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, காலையில் காலை உணவு திட்டம் வந்து வழங்குறாங்க. ஆல்ரெடி காமராஜர் காலத்திலிருந்து நம்ம தமிழ்நாட்டில் மதிய உணவு திட்டம் வந்து நடைமுறையில் இருக்குது. பட் இப்போ ரீசெண்டாக நம்மளுடைய தமிழக அரசாங்கம் என்ன பண்ணாங்க, செப்டம்பர் 15 2022, செப்டம்பர் 15 2022 அண்ணா அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு இந்த ஒரு திட்டத்தை தமிழ்நாடு பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் அப்படிங்கிற இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. முதல் கட்டமாக இந்த திட்டம் அப்படிங்கிறது பிரைமரி ஸ்கூலில் மட்டும் தான், கிராமங்களில் நகரங்களில் இருக்கக்கூடிய பிரைமரி ஸ்கூலுக்கு மட்டும் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்க அப்படின்னா கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலுக்கும், கவர்மெண்ட் பிரைமரி ஸ்கூல்லேருந்து கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலுக்கு வந்து மாற்றுறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த திட்டத்தை வந்து நகரங்களில் இருக்கக்கூடிய அர்பன் ஏரியாவில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலுக்கும் வந்து கொண்டு வர போகிறாங்க. இதுக்கான ஒரு ஃபங்க்ஷன் ஆகஸ்ட் 26ஆம் தேதி, ஆகஸ்ட் 26ஆம் தேதி சென்னை மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய சென்ட் ஜோசப் பிரைமரி ஸ்கூலில், எங்கே சென்ட் ஜோசப் பிரைமரி ஸ்கூலில் வந்து நடந்தது. இந்த ஃபங்க்ஷனில் யார் சீஃப் கெஸ்ட்டாக பங்கேற்றிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முதல்வர் அவர்களோட பஞ்சாபுடைய முதல்வராக இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சியை சார்ந்த சிஎம், ஸோ பஞ்சாபுடைய சிஎம் பகவத் மான் இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்து இந்த இதுக்கு வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்து கலந்துக்கிட்டாரு. ஸோ இப்போது தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, கிராமங்களில் இருக்கக்கூடிய government school, government aided school பிரைமரிக்கு, அதே மாதிரி நகரங்களில் இருக்கக்கூடிய government school, government aided school, primary school ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து தமிழக அரசாங்கம் வந்து வாட்ஸ்அப் கூட அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ தமிழக அரசாங்கம் வாட்ஸ்அப் கூட ஆகஸ்ட் 17ஆம் தேதி அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் மூலியமாக அரசாங்கத்துடைய சேவைகளை கொடுக்கறதுக்காக. ஒரு 50 முக்கியமான விஷயங்கள் நம்ம இந்த இ-சேவை மையத்துலலாம் போயிட்டு நிறைய விஷயங்கள்லாம் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டுடைய மக்களுக்கு தேவையான முக்கியமான 50 அரசாங்கத்துடைய முக்கியமான சர்வீஸை வாட்ஸ்அப் மூலியமாகவே பெறுறதுக்காக தமிழக அரசாங்கம் வாட்ஸ்அப் கூட அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த எலக்ட்ரிசிட்டி பில்லு பே பண்ணுறது, வாட்டர் டேக்ஸு, மெட்ரோ டிக்கெட், இந்த மாதிரி ஒரு 50 முக்கியமான விஷயங்களை நம்ம வாட்ஸ்அப் மூலியமாக பண்ணி முடிக்கிறதுக்காக தமிழக அரசாங்கம் யார் கூட அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, வாட்ஸ்அப் கூட அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், தமிழக அரசாங்கம் இண்டிபெண்டன்ஸ் டே அவார்டு. தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இண்டிபெண்டன்ஸ் டே அவார்டு ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தன்னைக்கு நம்ம தமிழக முதல்வர் வந்து அவார்ட்ஸ் கொடுப்பாங்க, வெவ்வேறு அவார்டுகள். இந்த வருஷமும் நம்ம தமிழ்நாடுடைய சென்ட் ஜார்ஜ் ஃபோர்ட்டில் நடந்த ஈவெண்ட்டில் 79 சுதந்திர தின விழா ஈவெண்ட்டில் நம்மளுடைய முதல்வர்கள் முக்கியமான அவார்டு கொடுத்துருக்காங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான அவார்டு என்ன அப்படின்னா தகைசார் தமிழர் விருது அப்படிங்கிற இந்த விருது வந்து 10 லட்ச ரூபாய்க்கான கேஷ் கொடுப்பாங்க. இது யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா IUM தலைவராக இருக்கக்கூடிய KM Kader Maideen அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி நம்ம ISRO தலைவராக, இஸ்ரோவுடைய தலைவராக இருக்கக்கூடிய வி நாராயணன் இருக்காங்க இல்லையா, அவருக்கு வந்து டாக்டர் APJ Abdul Kalam அப்படிங்கிற அந்த ஒரு விருது வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து கல்பனா சாவ்லா விருது அப்படிங்கிற இந்த விருது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுடைய ஒரு முக்கியமான பாரா ஒலிம்பிக்கில் மெடல் வின் பண்ண பேட்மிண்டன் பிளேயர் துளசிமதி முருகேசனுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. அதேமாதிரி சிறந்த லோக்கல் பாடியாக ஆவடியை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிறந்த பஞ்சாயத்தை உத்திரமேரூர் பஞ்சாயத்தை தேர்ந்தெடுத்து நம்மளுடைய தமிழக முதல்வர்கள் இந்த இண்டிபெண்டன்ஸ் டே அவார்டை இவங்க இந்த நபர்களுக்கு எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ நம்ம அடுத்தடுத்த செஷனில் ஆகஸ்ட் மந்தோட பெண்டிங் டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்க்கலாம். Thank you.